aanmeegathagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கருட புராணத்தில் சொல்லியிருக்க ஒரு சில தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இறந்தவங்களோட ஒரு சில பொருட்களை நம்ம பின்னாடி உபயோகப்படுத்துகிறதோ அதை எடுத்து வச்சுட்டு உரிமை கொண்டாடுறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணுற பட்சத்தில் என்ன தண்டனை கிடைக்கும், என்ன மாதிரி பாவங்களெல்லாம் நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கருட புராணத்தில் ஒரு கதை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் நாராயணனுடைய வாகனமான கருட தேவர் ஒரு நாள் கிருஷ்ண பகவான் கிட்ட கேட்குறாரு, ஐயா, இந்த மாதிரி மனுஷங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களோட பொருட்களை நம்ம உபயோகப்படுத்தலாமா, அதில் ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணர் உங்களுக்கு ஒரு கதையாக நான் இதை விளக்கி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்கிறாரு பகவான் கிருஷ்ணர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு பிராமணர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவரோட தவ வலிமையினாலையும் அவருடைய ஒழுக்க சிந்தனைகளாலையும் பகவான் கிருஷ்ணரோட ஆசையை முழுமையாக பெறுறாரு. அவர் ஒரு நாள் உலகத்தில் நடக்கிற அநீதிகள் எல்லாம் தாங்க முடியாமல் நம்ம கடைசி தருணங்களை கிருஷ்ணருக்கே அர்ப்பணிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏழ்மையாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு முடிவு எடுக்கிறாரு. அவர் அப்படி முடிவு எடுக்கும்போது ஒரு காட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த காட்டுக்குள்ளே தவம் செஞ்சுக்கிட்டு கிருஷ்ணரோட ஒன்றி இருக்க பட்சத்திலே நம்ம உயிர் போயிடட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் அந்த காட்டுக்குள்ளே போகிறாரு. காட்டுக்குள்ளே போகிறப்போ அந்த காடு எப்படி இருக்குது அப்படின்னீங்கன்னா, அந்த காட்டில் மிகவும் உயரமான மரங்கள் எல்லாம் இருக்குது. அந்த மரங்கள் சூரிய வெளிச்சத்தை அந்த தரைக்கு வரவே விடலை. ஸோ காடு பகல் நேரத்துலையும் இருட்டாக இருக்க ஒரு நிலையில தாங்க அந்த காடு இருக்குது. அந்த காடோட கிளைகள் இலைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா மனுஷங்களை பயமுறுத்துகிற மாதிரியே ஒரு மாதிரி அச்சுறுத்துகிற மாதிரி அந்த இலைகள் கிளைகள் எல்லாம் வடிவமைப்பு இருக்குது. அதெல்லாம் பார்த்தும் அவர் பயந்துக்காமல் அவர் பாட்டு காட்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்கார். போக போக பார்த்திங்கன்னா நிறைய விஷ ஜந்துக்கள், கொடூரமான மிருகங்கள் எல்லாம் அந்த காட்டுக்குள்ளே தங்கியிருக்கு. ஆனாலும் அவர் அதை பற்றி எல்லாம் கவலைப்படவே இல்லை. அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கார். அந்த காட்டில் ஒரு பழமை மிகுந்த மரங்கள், 1000 காலத்து பழமை மிகுந்த மரங்கள், அந்த மாதிரி மரங்கள் எல்லாம் நிறையா இருக்குது. அதில் ஒரு பெரிய மரத்தை தேர்ந்தெடுத்து அந்த மரத்தை நோக்கி அந்த சாது போய்கிட்டே இருக்கார்.
போய்கிட்டே இருக்கும்போது அந்த மரத்தை நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சில காட்டேரிகள் நின்றுட்டு இருக்குங்க. அந்த காட்டேரிங்கள்லாம் என்ன நினைக்கிது அப்படின்னா, நம்மளுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சுவையான உணவு கிடச்சிருச்சு, இந்த உணவை நம்ம சாப்பிட்டு நம்ம பசியை போக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டேரிங்க நினைக்குது. அப்போவும் அந்த சாது போய்கிட்டே இருக்காரு. காட்டேரிங்க வந்து சாதுவோட கண்ணுக்கு நல்லாவே தெரியுறாங்க. தெரிஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா சாதுவோட மனநிலைமையிலையோ இல்லை வெளிப்படையாவோ அவருக்கு கடுகளவும் ஒரு பயமோ ஒரு பதட்டமோ எதுவுமே ஏற்படலை. அவர் முன்னாடி எப்படி ஒரு சாதாரணமாக மெதுவாக வந்தாரோ அதே மாதிரி தான் அந்த காட்டேரியை நெருங்க நெருங்கவும் இருக்கார். அவர் வந்து பயப்படாததை நினச்சி காட்டேரிங்களுக்கு வந்து ஒரு விதமான குழப்பம் உருவாயிடுச்சு. நம்ம இப்படி இங்கே நின்றுட்டுருக்கோம், இத்தனை பேர் இருக்கோம், இந்த பிராமணரை சாப்பிட்ருவோன்னு தெரியும், ஆனாலும் வந்துட்டு அவர் கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டேரிங்கெல்லாம் குழம்பி போய் இருக்காங்க. ஆனால் சாது அங்கே போயிட்டு உக்காந்தி பிரபுவை நோக்கி தியானம் செய்ய உட்கார்றாரு. அப்போ அந்த காட்டேரிங்க வந்துட்டு ஐயா அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ அவர் கண் திறந்து பார்த்து என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த காட்டேரிங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து எங்களை பார்த்தா பயமா இல்லையா? நீ எங்களை பார்த்து எல்லாருமே பயந்துக்குவாங்க, நாங்கள் அவங்கள பயங்காட்டி அவங்கள பிடிச்சி சாப்பிட்ருவோம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட ஒரு முகத்துலேயோ பாவனையிலையோ எதுலேயுமே ஒரு பயத்தையே நீங்கள் காட்டலையே, உங்களுக்கு எங்களை பார்த்தா பயமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த சாது சொல்கிறாரு, நான் மரணத்தை நோக்கி எப்பயுமே பயப்படுறது கிடையாது, என்னுடைய பகவான் எந்நேரமும் என் கூடவே இருக்காரு. எனக்கு மரணம் ஏற்பட போகுது அப்படின்னாலும் அதோட முடிவை வந்து அவர் தான் எடுப்பார். நான் வந்து இதில் எந்த பொறுப்பும் இல்லை, அதனால் உங்களை பார்த்து எனக்கு பயம் இல்லை, என் கூட என் கடவுள் எந்நேரமும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சாந்தமாக சொல்கிறாரு. அவர் சொன்ன இந்த வார்த்தைகளால் மெய் மறந்து மனம் மகிழ்ந்த அந்த காட்டேரிங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பகவானை இவ்வளோ நம்புறீங்களே, பின்னாடி வந்துட்டு நீங்கள் இவ்வளோ நம்புறதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ புனிதத்தன்மையை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க. ஆனால் நாங்கள் வந்து அவரை நம்பலை, நம்ம அதுக்கான தகுதி எங்களுக்கு இருந்தாலும் அவருக்கான மரியாதையை நாங்கள் கொடுக்காததுனால தான் இந்த காட்டேரிங்களா மாறிட்டோம்னு சொல்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு தான் அவர் வந்து சாது வந்து விளக்கி கேட்குறாரு. விளக்கி கேட்கும்போது சாது நல்லா புரிஞ்சுக்கிறாரு. அங்கே இருக்க அந்த காட்டேரிங்க எல்லாருமே இந்த சாதுவோட முன்னோர்கள் தான் காட்டேரியாக மாறி மனிதர்களை தொந்தரவு செஞ்சிட்ருக்காங்கன்னு சாது உணர்றாரு. அவர் வந்து நினைக்கிறாரு, இவங்க வம்சாவளியில் வந்தவங்க தான் நாம் இப்படி இருக்கோம், இந்த சாதுக்கள் ஏன் வந்து இந்த துன்பப்படுறாங்க அப்படின்னு நினைக்கும்போது ஒவ்வொரு காட்டேரியும் ஒவ்வொரு கதையை சொல்லுது. அதில் முதல்ல ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து வாழ்கிற காலத்தில் ஒரு பிராமணராக பிறந்தும் கூட நான் ஒரு தூய்மையாக இருக்க மாட்டேன். டெய்லியும் குளிக்காமல் அசுத்தமான உடைகளை உடுத்தி அவலட்சணங்களாக இருக்க இடத்துல தான் நான் என்னுடைய பொழுதை வந்து கழித்தேன். அதெல்லாம் தப்புன்னு சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது தெரிஞ்சுமே நான் என் சோம்பேறித்தனத்தினால அப்படி தான் இருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என் உடம்பு முழுக்க ரத்த வாடம் வீசுகிற மாதிரி என்னை கடவுள் வந்து சபிச்சு ரத்த காட்டேரியாக படைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு முன்னோர் சொல்கிறாரு. இன்னொரு முன்னோர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அறிவுலையும் ஒழுக்கத்துலேயும் தலை சிறந்தவனாக இருந்தேன். ஆனால் எனக்கு நாளாக நாளாக நம்மளுக்கு அறிவு அதிகமாக இருக்குங்கிற ஆணவம் தலைக்கேறிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு புனித நீரில் நிர்வாணமாக நான் போய் குளித்தேன். அதுக்கு வந்து அந்த கடல் தேவர் வந்து எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. இவ்வளோ வந்து உனக்கு அறிவு இருந்தும் கூட ஒரு பிராமணராக நீ இருந்தும் ஒரு பொது இடத்துல ஒரு புனித நீரில் எப்படி குளிக்கணும்னு உனக்கு தெரியல. நிர்வாணமாக குளிச்ச நீ அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து காட்டேரியாக போயிடுவ அப்படின்னு என்னை சபிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு முன்னோர் சொல்கிறாரு. இன்னொரு முன்னோர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு பிராமணராக இருந்தால் கூட இறந்தவங்களோட துணிமணிகளெல்லாம் எடுத்துக்குவேன். அவங்கள இடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கு சாங்கியம் செய்கிற அந்த துணிமணிகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் உடுத்திக்குவேன். அதனால் எனக்கு கடவுள் வந்து இந்த தண்டனை கொடுத்துட்டாரு, நான் காட்டேரியாக மாறிட்டேன்னு சொல்கிறாரு. இன்னொரு முன்னோர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் இந்த இது பரிகாரம் பண்ண போகும்போது, சடங்கு செய்ய போகும்போது அங்கே கிடைக்கிற தின்பண்டங்கள் எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுக்காம நான் மட்டுமே தனக்கு மட்டுமே எடுத்துகிட்டு வந்துடுவேன். அங்கே இருக்கிறதையும் ஒன்று விடாமல் நான் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவேன். அப்படி ஒரு நாள் ஒருத்தர் வீட்டில் சாப்பிடும்போது அதில் தவறுதலாக விஷம் இருந்திருக்கு, எனக்கு தெரியல. அதை சாப்பிட்டேன்னா மரணம் அடைஞ்சிட்டேன். நான் செஞ்ச தப்புக்காக ஆண்டவன் வந்து எனக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டேரிங்கெல்லாம் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு கதையை சொல்லி புலம்புது. தான் முன்னோர்கள் எல்லாம் இப்படி ஒரு பாவங்களை செஞ்சு முக்தி நிலையை அடையாமல் இருந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி, அந்த இவர் வந்து கேட்குறாரு அந்த காட்டேரிங்க கிட்ட, நீங்கள் பாவங்கள் செஞ்சதா இருக்கட்டும், கடவுள் உங்களுக்கு தண்டனை கொடுத்ததா இருக்கட்டும், நீங்கள் அடுத்து ஏன் முக்தி நிலையை அடையல அப்படின்னு கேட்கும்போது அந்த முன்னோர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு யாருமே சரியான பிண்ட தானத்தை கொடுக்கவே இல்லை, அதனால் எங்கள் ஆத்மா முக்தி நிலையை அடையல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டேரிங்கெல்லாம் சொல்லிட்டு அழறாங்க. அப்போதான் இவர் உணர்றாரு உண்மை நிலையை. நம்ம வாழற காலத்தில் நம்ம முன்னோர்களுக்கு பிண்டமே கொடுத்ததில்லையே, கொடுக்காம இவங்க எப்படி வந்து கடவுள் பாதம் போவாங்க அப்படின்னு நம்ம மேலேயும் தப்பு இருக்குன்னு உணர்ந்த அவரு ஒரு புனித நீராடல், ஒரு புனித நீர் இருக்க நிலையில போயிட்டு அவர் பிண்டதானம் கொடுத்து தான தர்மங்கள் ஏழைங்களுக்கு செஞ்சு அவரு வந்து சடங்கு சம்பிரதாயங்கள் செய்கிறாரு. அதன் மூலமா அந்த காட்டேரிங்க எல்லாம் அவங்க அவங்க பாவங்கள் நீங்கி அந்த பிண்டங்களை பெற்று கடவுள் பாதம் போய் சேர்றாங்க. அதை பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச அவரு இன்னொன்னையும் நினைச்சாரு.
அதாவது என்ன நினைச்சாருன்னா, நம்ம செய்கிற மாதிரியே இந்த பிண்ட தானங்கள் மனுஷங்க ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்தில் இருக்க முன்னோர்களுக்கு கொடுத்தா அவங்க எப்பேற்பட்ட கொடிய சாபத்திலேருந்து விடுபடுவாங்க அப்படிங்கிறத நினச்சிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அவர் வந்துட்டு அடுத்து அவரோட யாத்திரையை தொடங்குறாரு. அடுத்ததாக என்னன்னா, அவருக்கு வந்து குறிப்பிட்ட அந்த காட்டேரிகள் சொன்ன ஒரு 3 விஷயம் என்ன அப்படின்னா, அவர் அந்த சாது விளக்கி கூறியிருக்காரு. என்னன்னா, நம்ம இறந்தவர்களோட ஆடைகளை வந்து ஃபஸ்ட்டு எடுக்கவே கூடாது. அப்படியே அதை வச்சுக்கிட்டாலும் அதை உபயோகப்படுத்தக்கூடாது. அதை தானமாவோ இல்லை நீர்நிலைகள்லையோ விட்டுறது தான் நல்லது. ஏன்னா கருட புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இறந்தவங்களுக்கு ஒரு நிலையில அவங்க பூலோகத்துல பயன்படுத்தின ஆடைகள் எல்லாம் பயன்படுத்துறதுக்கு உத்தரவு இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை வேற யாராவது பயன்படுத்துறத பார்த்தா அவங்க கோவ நிலைக்கு போவாங்க, அதனால அவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு இருக்கு. அதனால தான் சொல்றாங்க, இறந்தவங்களோட ஆடைகளை பயன்படுத்துறது முற்றிலும் தவறு. அடுத்தது இறந்தவர்கள் பயன்படுத்தின நகைகள், அவங்க வந்துட்டு உயிரோடு இருக்கும்போது நமக்கு ஒரு நகை பரிசாக கொடுத்துருப்பாங்க. அந்த நகையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அவங்க நினைவு சின்னமாக கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அவங்க ரொம்ப பிடிச்சு அணிஞ்சிட்டு இருந்த நகைங்களை யாராவது எடுத்துக்கிட்டா அந்த நகைங்க மேலே அவங்களுக்கான ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அது எடுத்தவங்களை பல விதத்தில் துன்பத்திற்கு ஆளாக்கும். அதனால் இறந்தவங்களோட நகையை புதுப்பிச்சு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுக்கிறதும் ஒரு வகையில் நல்லது தான். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அதை புதுப்பிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து மூணாவதாக ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா, அவங்க பயன்படுத்தின கை கடிகாரம், அதாவது அவங்க வாட்ச் யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த வாட்சை வந்துட்டு நம்ம எடுக்கவே கூடாது. ஏன்னா வாட்சுக்கு இயல்பாகவே நேர்மறை சக்தி எதிர்மறை சக்தி ரெண்டையுமே காட்டுற ஆற்றல் இருக்குது. நேர்மறை சக்தியை காட்டுற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அது எதிர்மறை சக்தியை காட்ட ஆரம்பிக்கிற பட்சத்தில், அதாவது அதை அவங்க பயன்படுத்தின பொருள்னு அவங்க உணர்ந்து, ஒரு ஆத்மா இப்போ இருக்குது அப்படின்னா அந்த ஆத்மா வந்து நம்மளுக்கு நம்ம வீட்டு பெரியவங்க, நம்மளுக்கு கடவுள் மாதிரி, நம்மளை என்ன பண்ண போகிறாங்க, நம்மளோட பாதிப்பு, நம்ம அவங்களால நம்மளுக்கு என்ன பாதிப்பு வருதுன்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. இது மனுஷங்க கலியுகம். அதாவது கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த உடம்பு வந்து ஒரு வாடகை வீடு மாதிரி. அந்த கடவுள் என்னைக்கு அதில் அந்த உயிரை கொடுத்தாரோ அதை அவர் எடுத்துக்கும் போது இந்த வாடகை வீட்டுக்கும் நமக்கும் எந்த சொந்தமும் இல்லை. அதை நம்ம வாழ்ந்தோங்கிறதுக்காக வாழ்ந்த வீடு உரிமை கொண்டாடவும் முடியாது. அதே மாதிரி தான் ஒரு மனித கூடுல இருந்து அந்த ஆத்மா பிரியும் போது அந்த ஆத்மாவுக்கும் நமக்கும் இருக்க உறவு வந்துட்டு முற்றிலும் வந்து மாறுபட்டு போகிறது. அது கடவுள்கிட்ட நம்ம நேரடியாக கொண்டுட்டு போய் நீ எனக்காக இதை கொடுத்த, இந்த உறவை உன்கிட்டயே நான் ஒப்படைக்கிறேன்னு சொல்றதுக்கான பதில் தான் அந்த பிண்டதானம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பிண்டதானத்தை செஞ்சு கடவுள்கிட்ட அந்த ஆத்மாவை நம்ம ஒப்படைக்காத வரைக்கும் அந்த ஆத்மா நமக்கும் சொந்தமாக நம்மளை சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடணும். அப்படி இருக்கும்போது அந்த ஆத்மா பயன்படுத்தின அந்த வாட்ச், அந்த பொருட்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது இது தன்னுது தன்னுதுன்னு அதுக்கு அந்த ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். அதை பயன்படுத்துகிறவங்கள பார்க்கும்போது அதுக்கு எதிர்மறை சிந்தனைகள் தான் வருமே தவிர நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நம்ம நினச்சிக்கிறது நம்மளா நினச்சிக்கிறது மட்டும்தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பொருட்கள் எல்லாம் இறந்தவங்க பயன்படுத்தின அத்தனை பொருட்களையுமே நீங்கள் தானமாவோ இல்லை நீர்நிலைகளில் விடுறதோ அந்த மாதிரி இது பண்ணுறது தான் ரொம்ப சரியாக இருக்கும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.